வாழ்க வளமுடன். உங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறது மிகுந்த மகிழ்ச்சியை தருது. யோகானந்தர் தன்னுடைய நாட்குறிப்பு அப்படின்றதுல சில விஷயத்தை எல்லாத்துக்கூடையும் பகிர்ந்துக்கிறது வழக்கம். அதில் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதிக்கான ஒரு பகிர்தல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலேயே மிக அதிகமான நாசத்தை தரக்கூடிய மாயையான அஸ்திரம் ஒருவன் தன்னை தியானத்தோட இணைச்சிக்காம இருக்கக்கூடிய மனப்பான்மை அப்படின்னு சொல்றாரு. இந்த மனப்பான்மை என்ன செய்யும்னு சொல்றாருன்னா, இந்த இயற்கையாகிய இறைவன்கிட்ட இருந்தும் கற்றுக்கொள்ளக்கூடிய கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த குரு குரு தன்மை கொண்ட அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய புத்தி இதுகிட்ட இருந்து ஒருத்தனை முற்றிலுமா விலக்கி வைக்கக்கூடிய செயலை அந்த மனப்பான்மை மூலமா ஒருவன் தனக்குள்ள ஏற்படுத்திக்கிறான். ஸோ இது ரெண்டுமே மிகப்பெரிய நாசத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. இதுல தியானத்துல இருந்து தன்னை விலக்கி வச்சுக்கக்கூடிய தன்மை, அமைதி நிறைந்த பேராற்றல் நிறைந்த பேரறிவு கொண்ட ஒரு தன்மை அப்படின்றத நம்ம கிட்ட இருந்து ஒதுக்கி வைக்குது. இப்போ உதாரணத்துக்கு உங்ககிட்ட காமா அமைதியா இருக்கக்கூடிய தன்மை இந்த தியானம் செய்யும் போது எப்படி வரும்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நீங்க கம்முன்னு உட்காந்துருப்பீங்க. ஒரு இருபது நிமிஷம் வரையும் கூட உங்களால அமைதியா உடம்ப அசைக்காம உங்களுக்குள்ள கவனம் வச்சு உட்கார முடியும். அதுக்கு மேல நகரும் போது கை கால்கள்லாம் சூக பிடிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய மூச்சு காத்து கூட உங்களுடைய இயல்பான இந்த நிலையிலிருந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த பிராணாயாமெல்லாம் திரும்ப செஞ்சு நார்மலா எப்பவும் இயல்பா இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி போல அது உள்ளுக்குள்ள நமக்குள்ள பயணப்படுத்தி கூட்டிகிட்டே போகும். ஸோ இருக்கக்கூடிய வலிகள் எல்லாத்தையும் தாங்கி கொண்டு அமைதியா இருக்க இருக்க இந்த உலகத்துல நம்மளை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் யாவும், கவலைகள் யாவும், இம்சைகள் யாவும் நம்மளால தாங்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு மனிதனா நம்மளை மாத்திக்கிட்டே இருக்கும். அந்த டயத்துலையும் ஒரு ஆழ்ந்த அமைதியோட, நிதானத்தோட, அறிவின் நுட்பத்தோட நாம சிந்திக்கக்கூடிய நிலையில நாம இருப்போம். ஒரு அற்புதமான மனப்பான்மை எதுன்னு கேட்டீங்கன்னா, நடக்கக்கூடிய நிகழ்வு எல்லாத்துலையும் நிதானத்தை கடைப்பிடிச்சு இந்த நிகழ்வுல இருந்து நாம இன்பத்தை ஆனந்தத்தை மட்டும் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன? இப்ப நமக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வே நடக்குதுன்னா அது மூலமா நாம எதை கத்துக்கிறோம், இனி இந்த துன்பம் நம்ம வாழ்க்கையில வராத அளவுக்கு நாம நடந்துக்கிறதுக்கு எந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம வாழ்க்கையில நாம நிகழ்த்த கத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய நிதானம் உங்ககிட்ட இந்த தியானத்தின் மூலமா வரும். அதனால இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் கற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்க்கையில நாம எப்பவுமே ஆனந்தமா மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான வழிவகைகளை மட்டும் கற்றுக்கொண்டே இருப்பீங்க. இதை வந்து இந்த அமைதியா கண்ணை மூடி நம்மளை நாம கவனிக்கக்கூடிய இந்த தியானத்துல இருந்து பெற முடியும். நான் சொன்னது சின்ன ஒரு பார்ட்டு தான். ஒரு மிகப்பெரிய கடல்ல இத்தினோண்டு காத்து மூலமா நம்ம மேல அடிக்கக்கூடிய சாரலை தான் நான் உங்ககிட்ட இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆழ்ந்து உள்ளுக்குள்ள நாம தியானத்துல அமைதியை நம்மளோட தக்க வச்சுக்கக்கூடிய தன்மையில பயணப்பட பயணப்பட பிரளயமே ஏற்பட்டாலும் எந்த ஒரு நாசத்தையும் நம்மக்கிட்ட ஏற்படுத்தக்கூடிய தன்மை அந்த பிரளயத்துக்கு கிடையாது. அதை அழகா கையாண்டு அதை தாண்டி கடந்து போயிடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். அவர் தான் இந்த நாட்குறிப்புல பகிர்ந்துக்கக்கூடிய விஷயத்துல இந்த தியானம் அப்படின்றது ஒருவன்ட்ட இல்லை, நமக்கு இந்த தியானம் வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சானா இயற்கையான பேரறிவு, இப்போ நம்ம உண்ணக்கூடிய உணவு கூட உடலுக்கு தேவையான சத்தாவும் உடல்ல தேவைப்படாத கழிவாகவும் வெளியேற்றக்கூடிய ஒரு அறிவு இருக்கு பாருங்க. இந்த அறிவுகிட்ட இருந்து நம்மளை ஒதுக்கி வைக்கும். அதோடு எந்த ஒரு இடத்துலையும் ஒரே டீச்சர் தான் நடத்துவாங்க. ஒரு நாற்பது பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல ஒருத்தன் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான், மற்றவங்களாம் அடுத்தடுத்து கடைசி நிலையில இருக்கணும்னு இருப்பான். இதுக்கு காரணம் என்னன்னா அவனுக்குள்ள இருக்கக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, கிரகிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே நம்மளை இந்த ஆழ்ந்த அமைதி நிலையிலிருந்து ஒதுக்கி வைக்கும் போது விலகி நிற்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அற்புதமா எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவாழ்க.